இங்கே ஒரு வாரே போய்கிட்டு இருக்கு, ரெண்டு பேர்ல யார் அந்த அட்டைப்பெட்டியில படுக்கிறது அப்படின்னு. ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைக்காம அப்பத்துலேருந்து நானும் பார்த்துட்டு இருக்கேன், இதாக போயிட்டு இருக்கு. இப்படி ஒரு கடி கடிக்கிறாங்க, இப்படி பின்னாடி போய் இப்படி நின்றுக்கிறாங்க. யார் தான் ஜெயிப்பா இந்த போட்டியில? கீக்கியா கிரானியா? என்னோட சப்போர்ட் யாருக்குமே கிடையாது, ஏன்னா ரெண்டுமே செல்ல குட்டிங்க. செல்ல குட்டிங்களா? கீக்கி தங்க குட்டி கொஞ்சம் வந்து பாப்பாவுக்கு விட்டு கொடுக்கலாம்ல, உன் தங்கச்சி தானே. தங்கச்சிக்கு விட்டு கொடுக்கலாம்ல. ரெண்டு பேருமே சரிசமமாக படுத்திருக்கீங்க இல்லை இன்னைக்கு, அதனால் நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. என்ன அக்காவாக இருந்தால் விட்டு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது தங்கச்சிக்கு. என்னம்மா கீக்கி? இல்லை ரெண்டு பேரும் பாசமாக கட்டி பிடிச்சி படுத்துக்கங்க. கிராணி ஆல்ரெடி தூங்க போயிட்டான். கிராணிக்கு தூக்கம் வருதாம்மா? அச்சுச்சோ குழந்த தலையெல்லாம் அப்படி ஆடுது. தூங்கி விழுந்துட்டான் பட்டுக்குட்டி. கடைசியாக வார் வந்து இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் இந்த வார் வந்து தூக்கம் வந்து முடிச்சு வைக்கும்னு நினைக்கேன். சரி அவ்வளோதான், முடிஞ்சா? கிக்கி பேபி, கீக்கி காலிலேருந்து ஒரு மார்க்கமாக சுற்றிட்டு இருக்கா. இப்போ ஏதோ அமைதியாக இருக்கா அவ தங்கச்சிக்கிட்ட மட்டும். சரி அப்படியே படுத்து தூங்குங்க, சண்டை போடாமல், சரியா? எப்படி படுத்துருக்காங்க நம்ம தூண்ட அட்டைப்பெட்டி. நீங்கள் சின்னதாக இருக்கும்போது ரெண்டு பேரும் படுத்தீங்க, பத்துச்சு. இப்போ பத்தாது. அதனால் அவள் கொஞ்சம் வெளியில் தலையை நீட்டிக்கிட்டா உங்களுக்கு இடம் பத்தும். பாவம் கிராணி, செம்ம தூக்கம். அவ்வளோதான் ரெண்டு பேரும். ஐயோ பச்சை குழந்தைங்க, cute cute பேபிஸ். பாசமழை பொழிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அட்டட்டா கிராணி ரொம்ப பாசம் அவங்க அக்கா மேலே. எப்பவும் கீக்கி இந்த மாதிரி அக்கிலாம் கொடுப்பா கிராணி. இப்போ கீக்கி அந்த மாதிரி பண்ண மாட்டா. அட்டட்டா போதும் போதும், வெள்ளம் வந்துட போதும் அவங்க பாசமழையில. எப்படியோ ரெண்டு பேருமே அந்த அட்டைப்படியில் உட்காந்துக்கிட்டீங்க. இந்த மாதிரி தான் இருக்கணும் ஒத்துமையா.
ஏங்கப்பா எவ்வளோ நேரம் க்ளீனிங் போயிட்டுருக்கு? படுத்துக்கோங்கம்மா கிராணி. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எப்படியும் கீக்கிட்ட கிராணி அடி வாங்குவோன்னு நினைக்கேன். இப்போ கீக்கி கோவமாயிருவான், போதும் போதும் அப்படின்னு. ரெண்டு பக்கிங்களுக்கு எப்படி இந்த அட்டைப்பெட்டி பத்தும்? எவ்வளோ இந்தா சொன்னல்ல, கண்டிப்பாக கீக்கி கோவப்படுவோன்னு எனக்கு தெரியும். சுச்சோ இப்போ தான் முடிவு வரப்போகுது. யாருக்கு இந்த அட்டைப்பெட்டி? யாருக்கு இந்த அட்டைப்பெட்டி? யாருக்கு இந்த அட்டைப்பெட்டி? யாருக்கு இந்த அட்டைப்பெட்டி? கீக்கி விட்டு கொடுத்துட்டார். கீக்கி வந்து கடைசியாக கிவ் அப் பண்ணிட்டாவ. வின்னர் வந்து பாசமழையை பொழிஞ்சி அவளை டிஸ்டர்ப் பண்ணி அவளை வெறுப்பேற்றி அங்கேருந்து விரட்டி விட்டுட்டா. இப்போ அடிச்சில விரட்டலை, பாசத்தில் அடிச்சிட்டாவ. என்ன கிராணி, பாசத்தில் அடித்து கிராணி வின் பண்ணிட்டா இந்த போட்டியில். கீக்கி வந்து கீழே வந்து செட்டில் ஆயிட்டாங்க. ஓகே கிராணி, கங்க்ராட்ஸ் வின் பண்ணதுக்கு. படுத்து தூங்குங்க என்ன. பாய் கீக்கி செல்லம். ஐயோ அழகு பாப்பா. அச்சிச்சிச்சா. சரி கீக்கி, பாய் பாய் கிராணி.